சார் ஆன்மீக பயணத்துக்கு சார் ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்றீங்க,
நிறுத்து, இருங்க இருங்க இருங்க.
Mic down, mic down.
எப்படி இருக்கு சார் இமயமலை பயணம்? மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு சார்?
ஆமாம், எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும்.
எஸ் சார்.
இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜி கேவ் அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன்.
சார் மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்குறீங்களா சார்?
ஓகே, சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே,
சார், இசையா கவிதையா ஒரு போட்டி tamil சினிமா உலகில் இருந்துகிட்டு இருக்குது.
நோ நோ
உங்களுடைய கருத்து என்ன சார்?
தள்ளாதப்பா தள்ளாதப்பா.
சார் சார் சார்
அண்ணா, நோ கமெண்ட்ஸ்.
இசையா கவிதையா?
வேட்டையன் படம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, எப்படி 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 வந்திருக்கு சார் படம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Thank you.
sir.
மக்களவைத் தேர்தலில் மீண்டும் மோடி அவர்கள் ஜெயிப்பாரா என்ற கேள்விக்கு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் தொடர்பான கேள்விகள் வேண்டாம் என மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆண்டுதோறும் இமயமலை பயணம் மேற்கொள்ளும் அவர் அரசியல் கேள்விகளுக்கு பதிலளிக்க ரஜினி அவர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.